அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்தில் நடிகர் கமலஹாசன், த்ரிஷா, சிலம்பரசன், அபிராமி, நாசர், அசோக் செல்வன் உள்ளிட்ட பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் நடித்து பெரிய எதிர்பார்ப்போடு வெளிவந்திருக்கிற படம் தக் லைஃப். இந்த படத்தினுடைய ப்ரமோஷன் வீடியோ, தக் லைஃப் அப்படிங்கிற இந்த படத்தினுடைய ப்ரமோஷன் வீடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வெளியாச்சு. அதில் வந்து கமலஹாசன் வந்து ஒரு சுற்றி ஒரு எம்டியான ஒரு கிரவுண்டில், ஒரு ஏர்போர்ட் மாதிரியான ஒரு இடத்துல அவர் வந்து ஸ்டைலாக நிற்பார், ஒரு ஸ்டன் பண்ணுற மாதிரியான காட்சி. அப்போ வந்து ரெங்கராய சக்திவேல் நாயக்கர் காயல்படத்துக்காரன் அப்படின்னு சொல்லி அவர் அறிமுகமாகுவார். யாக்கூசா அப்படின்னு என்னை சொல்லுவாங்க. யாக்கூசானா தெரியும் தானே, பொறுக்கி, ரவுடி, கேங்ஸ்டர் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துவார். அப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, ஏதோ வித்தியாசமாக பண்ண போகிறாங்க போல இருக்கு அப்படின்னு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த படத்தில் குறித்த ரெங்கராய சக்திவேல் நாயக்கர்னோடனே, ஏற்கனவே நாயகன் படத்தில் இவர் பேர் வந்து சக்திவேலு, அதை வேலு நாயக்கர் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்போ அந்த படத்தினுடைய தொடர்ச்சியாக இந்த படம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எகிரியது. சிலம்பரசன் உள்ள வராரு அப்படின்னோடனே இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு பன்மடங்கு அதிகமானது. ஏன்னா இன்னைக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக சிலம்பரசன் வந்து மாநாட்டுக்கு பிறகு தன்னுடைய உடம்பெல்லாம் குறைச்சி அப்படி முடியெல்லாம் வளர்த்து வேற மாதிரி வராரு. ஏன்னா அவருக்கு ஒரு பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க. அப்போ எதிர்பார்ப்பு இருந்தது. அப்புறம் ஒவ்வொரு நட்சத்திரங்களா சேர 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 இந்த படம் ஒரு பெரிய பிரம்மாண்டமான படமாக வரப்போகுது, நாயகனெல்லாம் இந்த படம் தூக்கி சாப்பிட போகுது அப்படின்னு பெரிய எதிர்பார்ப்பு கூடியது. அப்புறம் படத்தினுடைய இசை வெளிவந்தது. கிட்டத்தட்ட 9 பாடல்கள், 9 பாடல்களுமே பெரிய அளவில் வெற்றி பெற்றது. குறிப்பாக அந்த முத்தமலை பாடல், விண்வெளி வீரா பாடல், எல்லா பாட்டுமே வர மாறா அப்படின்னு சொல்லி பால்டப்பா பாடிய பாடல், இது எல்லாமே படத்தில் வந்து பெரிய கூடுதலாக கவனத்தை ஈர்க்க ஆரம்பிச்சது. கூடுதலாக படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் மரியாதைக்குரிய நடிகர் கமலஹாசன் அவர்கள் பேசிய பேச்சு இந்த படத்துக்கு ஒரு பக்கம் கன்னட மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் இந்த படத்துக்கான ப்ரொமோஷனாக அமைந்தது. எவ்வளவு எதிர்ப்பு வந்திருக்கியா, மணிரத்னம் வச்சு செஞ்சிருப்பார்ல அப்படின்னு உள்ள போனா வச்சு செஞ்சிருக்காரு. யார? நம்மளை.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
படத்தினுடைய கதை அப்படின்னு பார்த்தோம்னா இருந்தா தானே பார்க்க முடியும். எப்படி பார்ப்பீங்க கதையை? கமலஹாசன் நல்லா நடிச்சிருக்காரு. அவருடைய நடிப்பை யாராலையும் குறை சொல்ல முடியாது. கமலஹாசன் எல்லா படத்தையுமே நல்லா தான் நடிப்பார். ஏன்னா கமல் ஒரு பிறவி கலைஞன். கமலோடைய நடிப்பு இப்படிப்பட்டது, கமல் சண்டை காட்சியில் அப்படி நடிச்சாரு, கமல் வந்து அழுகும் காட்சியில் எப்படி நடிச்சாரு, யாராவது சொல்ல முடியுமா? டிஃபைன் பண்ண முடியுமா? ஆகச்சிறந்த நடிப்பை கொட்டி இருக்காரு.
சிலம்பரசன் பிறவி கலைஞன். அவன் கமலாவது 5 வயசு 6 வயசுல நடிக்க, அவன் 1.5 வயசுல நடிக்க வந்துட்டாப்ல. கிட்டத்தட்ட 42 வருஷமா நடிச்சுக்கிட்டு இருக்காப்ல. அப்ப அவரோட நடிப்பை யாராலையும் நடிக்க முடியாது. ஆகச்சிறந்த நடிப்பை நடிகர் சிலம்பரசன் கொட்டி தீர்த்திருக்காரு. த்ரிஷா தன்னுடைய பங்கை எந்த அளவுக்கு காட்டணுமோ படம் பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், எந்த அளவுக்கு காட்டணுமோ அந்த அளவுக்கு அவங்க காட்டியிருக்காங்க. அதே போல வந்து அபிராமி அவர்கள் விருமாண்டிக்கு பிறகு ஒரு தேர்ந்தெடுத்த நடிப்பை, ரொம்ப மெச்சூர்டான நடிப்பை வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. அதே போல வந்து நாசர் அவர்கள் எல்லா படத்திலுமான அந்த வெள்ளத்தனமான நடிப்பை அவரும் சரியா கொடுத்திருக்காரு. அதே போல இந்த படத்தினுடைய வையாபுரியை தொடங்கி எல்லாருமே அவங்களுடைய பங்களிப்பை என்ன செய்யணுமோ அழகா பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கூடுதலாக இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு, இந்த படத்தை தூக்கி நிறுத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது யாருன்னு கேட்டா AR Rahman அவர்கள். ரகுமானுடைய ஒவ்வொரு பாடலும் இந்த பாடல் வெளியிட்ட பிறகு மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு. ஆனா அந்த எந்த பாட்டுமே இந்த படத்துக்கு உதவலை. அதே போல இந்த படத்துல வந்து மொத்தமா இந்த படத்தை வந்து தாங்கி நிப்பாட்டது யாரு, இது படமா கொஞ்சம் பார்க்கலாம், இது படமா இது நல்லா இருக்குங்க, இது பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லணும்னா அந்த படத்தினுடைய உண்மையான இயக்குனர் யாரு அப்படின்னா அன்பறிவு. தமிழ் திரையுலகில் தொடங்கி இன்னைக்கு இந்தியா முழுமைக்கும் வெளியாகக்கூடிய பேன் இண்டியா படமா வந்து இந்த படத்துல இந்த அன்பறிவு வந்து பெரிய அளவில் போய் சேருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 சண்டை காட்சிகள் இருக்கு. ஒரு பனியில 2 பேருக்கும் சண்டை நடக்கும். நேபாளில் ஒரு கொட்டுகிற பனியில சண்டை நடக்கும். கடுமையான சண்டை அது. அந்த சண்டை காட்சிகளை அவ்வளவு அழகா எடுத்திருக்காங்க. அதே போல வந்து சிலம்பரசனுக்கும் கமலஹாசனுக்குமான சண்டை ஒரு 2-3 சண்டை வரும். அந்த சண்டையெல்லாம் ரொம்ப அழகா எடுத்திருக்காங்க. எல்லா சண்டை காட்சிகளுமே வந்து இதுவரைக்கும் தமிழ் சினிமால இந்திய சினிமால வராத அளவுக்கு பார்த்து பார்த்து சண்டை காட்சிகளை உருவாக்கியிருக்காங்க. சிலம்பரசன் சண்டை காட்சியில கமலஹாசனை தூக்கி சாப்பிட்டிருக்காரு, வேற லெவல். ஆனா கமலை வந்து எனக்கு படம் பார்க்கும் போதெல்லாம் எனக்கு என்னச்சுன்னா ஒரு பதட்டமாவே இருந்துச்சு. கமலஹாசன் ஏன் இந்த அளவு போடு போடுறாங்க, இந்த அளவுக்கு பாடா படுத்துறாங்க. அன்னைக்கு வந்து நாயகன் படம் இருக்கும்போது அவருக்கு 35 வயசு. ஆனா அவரை வந்து 70 வயசா காட்டி படம் எடுத்தாங்க. அன்னைக்கு 35 வயசுக்கு அவருக்கு உடம்புக்கு ஸ்ட்ரென்த் இருந்துச்சு, அவர் அடி வாங்கினாலும் சரிதான். ஆனா 70 வயசுல இருக்கக்கூடிய கமலஹாசனை படம் முழுக்க வர்றவன் போறவனா அடிச்சுக்கிட்டு இருக்கான். போட்டு பொழந்து கமலஹாசன் மேல மணிரத்னம் அவர்களுக்கு என்ன தனிப்பட்ட கோபம்னு தெரியல, வச்சு கதற கதற அடிச்சிருக்காப்ல. கடைசி நொடி வரைக்கும் உடம்புல வந்து ரத்தம் ஒரு சொட்டு மிச்சம் இருக்கும் போதுன்னு வரும்ல, அது மாதிரி நம்பிக்கை வீடா முயற்சி அப்படி போட்டு அடி கொண்டுகிட்டு இருக்காங்க. இந்த படத்துல ஒரு காட்சி வரும். கமலஹாசன் வந்து சிம்பு உள்ளிட்ட இவங்க எல்லாரும் வந்து பழி வாங்கப்படுவார். பழி வாங்கப்பட்டு ஒரு மலையிலிருந்து தள்ளி விட்டுருவாங்க. மலையிலிருந்து தள்ளி விடும்போது நமக்கு என்ன ஆகுச்சுன்னா, புன்னகை மண்ணில் கீழே விழுந்து கொக்கிட்டு இருப்பார்ல மரத்துல, அது மாதிரி சிக்கிட்டு இருப்பாருன்னு பார்த்தா சிக்கலை, கீழே விழுந்துட்டாப்ல. கீழே விழுந்தோடனே கமலஹாசனுக்கு இந்த பக்கம் ஒரு குண்டு விழுந்துச்சு, இந்த பக்கம் ஒரு குண்டு பாஞ்சிருச்சு. ஒரு பக்கம் வந்து கத்தியால குத்திட்டாங்க, உடம்பு முழுக்க காயம், ரத்தம் பொல பொலன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. 2 குண்டு உள்ள பாஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 800 அடி பள்ளத்துல விழுந்திருக்காங்க. கடும் பனி, -10 டிகிரியில உறை பனியில கீழே விழுந்திருக்காரு. கீழே விழுந்து ஒரு கம்பை ஊண்டிக்கிட்டு, உங்களுக்கு யாபருமே விவேகம் படத்துல வந்து அஜித் நடந்து போயிட்டு இருப்பாப்ல, கம்பை ஊண்டிக்கிட்டு அதே மாதிரி பனி. என்ன இது இந்தியாவில் கூடிய இமயமலையில் நடந்திருக்காரு, அவர் பல்கேரியாவை எங்கேயோ போய் நடந்தாப்புல. அந்த கம்பை ஊண்டிக்கிட்டு நடந்து போய் அங்க போனா கம்பை உண்டி எந்திரிச்சு அங்கே நெருப்பை கொளுத்தி நெருப்பில் குளிர் காஞ்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து என்னெல்லாமோ பண்ணி எந்திரிச்சு உருண்டு போய் பார்த்தா திரும்பி பார்த்தா பனி சறுக்கு வந்துடும். என்ன கிரவண்டா இது, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு பனிச்சறுக்களை போல மொத்தமாக அடித்து கொண்டு போய் தூக்கி போட்டால் அங்கே ஒரு போதி ஒரு புத்தர் கோயில். அங்கே ஒரு சின்ன பையன் பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்போ நமக்கு ஞாபகம் வந்தது ஏழாம் அறிவு படத்தில் வர்ற அந்த சூர்யா கேரக்டர், போதி தருமர் கேரக்டர். வந்துட்டாரியா காப்பாத்துக்கு அப்படின்னு. அப்புறம் 2 வருஷம் அங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணி அவருக்கு காலில் கையெல்லாம் கெட்டு போட்டு அந்த ஆயிலெலாம் உறிஞ்சி விட்டு, கேரளாவில் வந்து ஆயுர்வேதிக் மசாஜ் பண்ணுவாங்களே அது மாதிரி தலைக்கு மேலே ஒரு சட்டியை தொங்க விட்டு இந்த காட்சியெல்லாம் வைக்கல. பட் அதெல்லாம் அந்த ட்ரீட்மெண்ட்டில் நடந்திருக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கொள்ள முடியுது. 2 வருஷத்தில் வந்து அவங்களுக்கு தற்காப்பு கலைகள் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்து அனுப்பிச்சான்னு சொல்லி வாய்ஸ் ஓவரில் கமலஹாசனோட வாய்ஸ் ஓவர் போவோம். அந்த 2 வருஷத்தில் அவர் வந்து பழைய அப்படி முடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு வேற ஸ்டைலில் போதி தர்மர் மாதிரி பாதி தர்மராக வந்து நிற்பார். இனி என்னென்ன அந்த 3 பேரும் நாசரு, சிலம்பரசன், அவர் கூட இருந்த ஒருத்தர் அந்த பக்ஸு, இவங்கெல்லாம் சேர்ந்து கமலஹாசனை கொலை பண்ண பார்த்துட்டாங்க. கொலை பண்ண 3 பேரும் இவர் கொலை பண்ண போறாரு. இதுதானே கதை. 100 ஆண்டு கால இந்திய சினிமாவில் இதான் கதை. இவர் கூடவே வளர்ற ஆட்கள் இவருடைய வளர்ச்சி தாங்க முடியாம இன்னொருத்தரை வளர்த்தோட விரும்புறாங்க. அந்த இன்னொருத்தன் பகடையா மாற்றி இவர் அண்ணன் நாசர் அண்ட் டீம் வந்து கமலஹாசனை கொலை பண்ண பார்க்குறாங்க. இவரும் சேர்ந்து கமலஹாசனை கொலை பண்ண பார்த்துறாரு. திருப்பி வந்து கமலஹாசனை யார் யாரெல்லாம் தன்னை கொலை பண்ண பார்த்தாங்களோ அவங்க எல்லாத்தையும் இவர் கொடூரமாக கொல்றது, ரிவெஞ்ச் எடுக்கிறது இந்த படத்துடைய கதைங்க. இதை 200 கோடியில மரியாதைக்குரிய திரு மணிரத்னம் அவர்கள் எடுத்து வச்சிருக்காங்க. நான் படத்தை நடித்த நடிகர்கள் யாரையுமே குறை சொல்ல மாட்டேன். எல்லாருமே ஆகச்சிறந்த நடிப்பை கொட்டி தீர்த்திருக்காங்க. நான் வந்து பெரிய எதிர்பார்ப்போடு போனேன் இந்த படத்துக்கு. அப்போ நம்மளோட ஒரு கேள்வி இருக்குல்ல, 200 கோடி பட்ஜெட்ல 2 பெரிய யானை கமலஹாசன் சிலம்பரசன் அப்படிங்கிற பெரிய யானையை வச்சுக்கிட்டு 35 ஆண்டுகளுக்கு பிறகு கமலஹாசனோடு மணிரத்னம் இணைகிறாரு. AR ரகுமான்ங்கிற ஆகச்சிறந்த கலைஞன் உள்ள இருக்கிறான், ஆகச்சிறந்த சினிமாட்டோகிராஃபர் இருக்காங்க, ஆகச்சிறந்த ஸ்டண்ட் ஆக்ட் ஃபைட் மாஸ்டர்ஸ் இருக்காங்க. இப்படி பெரிய டீம் வச்சுக்கிட்டு ஒரு சமூகம் சார்ந்த மக்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு கதையை மணிரத்னால பண்ண முடியல. கிட்டத்தட்ட 18 படங்கள் கடைசியா மணிரத்னம் 18 படங்களும் மெட்ராஸ் டாக்கீஸோடைய தயாரிப்பு. பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தை தவிர மணிரத்னம் அவர்களுக்கு வேற எந்த நோக்கமும் இல்லை அப்படிங்கிறது இந்த படத்தை பார்த்த பிறகு தெரிய வருது. ஒரு சமூக பற்றோ, சமூக அக்கறையோ, ஒரு இனப்பற்றோ, மொழிப்பற்றோ, கலாச்சார பற்றோ எதுவுமே இல்லை. பணம் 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 சம்பாதிக்கணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். அது கேரளாலேருந்து சோஜி ஜார்ஜி, கர்நாடகாலேருந்து ஒரு ஆக்டரு, ஆந்திராலேருந்து ஒரு ஆக்டரு, வடநாட்டிலேருந்து ஒரு ஆக்டர், எல்லாத்தையும் எடுத்து போட்டு இந்தியா முழுக்க காட்டி ஒரு வியாபாரம் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிட்டு கல்லா கட்டிட்டு போனோம். மக்களை பொறுத்தி முட்டா பைய பார்க்கிங்ல ஹெல்மெட்டை கட்டும் போது மூளையை கட்டி வச்சுட்டு வருவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மணிரத்னம் இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காரு. ஆகச்சிறந்த தமிழ்ல வந்த ஒரு கேவலமான படம் இந்த தக் லைஃப். இந்த படத்தை பார்த்த பிறகு நிறைய ரசிகர்கள் வந்து கோவப்படக்கூடும். எனக்கு சிம்பு மேல தனிப்பட்ட முறையில் சிம்பு அவர்கள் மீது பெரிய மரியாதை உண்டு, பேரன்பு உண்டு. ஒரு தமிழன் வென்று வரணுங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே போல மரியாதைக்குரிய கமலஹாசன் அவர்கள் மீதும் அவருடைய கருத்துக்கு நம்ம இன்னைக்கு வரைக்கும் உறுதியாக நிற்கிறோம், அவர் கூட சப்போர்ட் பண்ணி நிற்கிறோம். We support Kamal Haasan, மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த படமா என்ன சொல்ல வருது?
என்ன என்ன இந்த படத்தில் இருக்கு? நீங்க நாயகன் படம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு தென் மாவட்டத்தில் ஒரு பையன் வந்து கஷ்டப்பட்டு ஓடி வந்துடுவான் மும்பைக்கு. வந்து வந்து அவன் ஸ்ட்ரகிள் ஆகி வளருவான். அப்போ அந்த அந்த பகுதியில் வந்து தமிழ் மக்கள் வந்து பிற ஆட்களால் வந்து அங்கே இருக்கக்கூடிய வடமொழி ஆட்களால் வடவர்களால் வந்து கட்டுப்படுத்தப்படுவாங்க. அவங்கள அடித்து துவம்சம் பண்ணி அந்த ஏரியாவில் அந்த மக்களை காப்பாற்றுகிற ஒரு நாயகனாக வளர்ந்து நிற்பான். அது வந்து வர்தாபாய் என்கிற வரதராஜ முதலியாருடைய கதை. ரத்தமும் சதையுமாக வாழ்ந்தவர், தாராவி மக்களுடைய நாயகனாக இருந்தவர். அதை எடுக்கும்போது உயிரோட்டமாக இருந்துச்சு. அங்கேயே முதலியாருங்கிற பேரை அவர் வந்து நாயக்கராக மாற்றினார். ஏன்னா தமிழ் சமூகத்தை காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படி காட்டினாரு. காயல் படத்தில் போய் ரெங்கராய சக்திவேல் நாயக்கரான். காயல்பட்டினத்தில் ஏதியா நாயக்கர்? காயல்பட்டினத்தில் தமிழ் சமூகத்தை தவிர வேறு எவனுமே யாருமே கிடையாது. ஆனால் காயல்படத்தில் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட சக்திவேல் நாயக்கர் வாழ்ற மாதிரி காட்டி, அப்போ மணிரத்னத்துடைய நோக்கம் என்ன, மணிரத்னத்துடைய புரிதல் என்ன, கல ஆய்வு என்ன? ஒரு கதைங்கும்போது குறைந்தபட்ச உண்மைக்கு நெருக்கமாக இருக்க வேண்டாம். இவர் ஒன்றும் வெற்றிமாறனோ பாலாவோ இல்லை இயக்குனர் அமீரோ இல்லை இயக்குனர் ராமோ இல்லை மாரி செல்வராஜோ ரஞ்சித்தோ கிடையாது. உண்மைக்கு நெருக்கமாக உண்மை எடுப்பதற்கு குறைந்தபட்சம் ஒரு 100 பொய் சொல்றீங்களா, 10 விழுக்காடு உண்மை இருக்க வேண்டாம். மணிரத்னம் படத்துடைய ஒவ்வொரு தலைப்புமே அது வந்து ஒரு கதை சொல்லும். கன்னத்தில் முத்தமிட்டாளர் இருக்கட்டும், ராவணன் அப்படிங்கிற தலைப்பாக இருக்கட்டும், நாயகன்கிற தலைப்பாக இருக்கட்டும், அதே போல் ஒவ்வொரு படத்துடைய தலைப்புமே வந்து அந்த கதையை ஒட்டி இருக்கும். அப்போ இந்த தக் லைஃப்னு கதையை ஒட்டி தான் இருக்கணும், கதையை ஒட்டி தான் இருக்குது. தக் லைஃப்னா ஒரு 600 ஆண்டு காலம் வட இந்தியாவிலே வந்து ஆக்கிரமிப்பு செய்த தக்கிகள் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு குண்டர்களை பற்றி. தக்கிகள்னா குண்டர்கள், அதாவது கொடுமையான கொலைகாரர்கள், கொலை மற்றும் கொள்ளை செய்யக்கூடியவங்க, கேங்ஸ்டர்ஸ். தக்கிகள் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஏமாற்றுக்காரன், தெலுங்குல வந்து தொங்கு அப்படின்னு வார்த்தை இருக்கு. தொங்கா அப்படின்னா அதுவும் தக்கிங்க அந்த சொல்லுன்னு தான் சொல்றாங்க. தொங்கான்னா ஏமாத்துக்காரன். அப்ப ஏமாத்துக்காரன் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து கொள்ளக்காரன், கொடுமையான கொலை செய்யக்கூடியவங்களுக்கு தக்கிகள்னு பேர். ஒரு கேங்ஸ்டர் வாழ்க்கையை வாழக்கூடியவங்களுக்கு தக்கிகள்னு பேர். அப்ப இவங்கெல்லாம் குண்டர்கள், ரவுடிகள், கொள்ளக்காரங்க, கொலைகாரங்க, ஏமாத்துக்காரங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு தக் லைஃப் அப்படிங்கிற பேரை வந்து மணிரத்னம் தேர்ந்தெடுக்காரு. தக்கிகளுக்கு ஏமாத்துக்காரன் அப்படின்னு பேர் இருக்கு. இல்லை உண்மையிலே ஏமாத்துக்காரன் யாரு? இந்த படத்தை வந்து நாயகன் படத்தினுடைய தொடர்ச்சியாக எடுத்திருக்கிறோம். உலக அளவில் இந்த படத்தை நாங்கள் நாயகனை உலக அளவில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு முயற்சி தான் தக் லைஃப் படம். இது வந்து இந்திய சினிமாவுடைய உச்சமா இருக்கும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம மணிரத்னம் கேரியருடைய உச்சமா இருக்கும், கமலஹாசன் கேரியருடைய உச்சமா இருக்கும், சிம்புவுடைய வாழ்க்கையில உச்சமா இருக்கும் அப்படின்னு சொல்லி வியாபாரம் பண்ணாங்க பாருங்க. அவங்க தான் உண்மையிலே ஏமாத்துக்காரன். கண்ணகி கோவலனை பார்த்து போகாதே போகாதே என்கனவா பொல்லாத சாபம் கண்டேனடா அப்படின்னு சொன்ன பிறகு மதுரைக்கு வாண்டடா போய் வண்டி ஏறி செத்துட்டு வந்த கோவலம் மாதிரி இந்த படத்தை எடுக்காதீங்க அப்படின்னு சுகாசினி அவர்கள் சொன்ன பிறகும் கூட மணிரத்னம் அந்த படத்தை எடுத்திருக்காரு. அப்பவே கண்ணகி பேச்சை கேட்டிருந்தா கோவலன் தப்பிச்சிருப்பாரு, சுகாசினி பேச்சை கேட்டிருந்தா நாம எல்லாரும் தப்பிச்சிருப்போம். எப்படியும் சமூக வலைதளத்துக்கு ஒரு பெரிய தீனியை போட்டிருக்காரு மரியாதைக்குரிய இயக்குனர் மணிரத்னம் அவர்கள். கொண்டாடுவாங்க, எப்படி மீம்ஸா போட்டு கொண்டாடுவாங்க.
ஓடிடியில் இந்த படம் வந்தா ஓட்டி ஓட்டி கொள்வாங்க. இந்த படத்தை பார்த்த பிறகு இந்தியன் 2 ஆகச் சிறந்த படமாக மாறப்போகிறது. படம் பார்க்குற மாதிரியே இல்லையா, அவ்வளவு கேவலமா இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, சிலம்பரசனுடைய ஸ்டைலுக்காக, அவருடைய சண்டை காட்சிகளுக்காக பார்க்கலாம். கமலஹாசனுடைய குரலுக்காக, அவருடைய நடிப்புக்காக, அந்த முதிர்ச்சியான அந்த அனுபவத்துக்காக படம் பார்க்கலாம். த்ரிஷாவுக்காகவும் சில பேர் பார்க்க வாய்ப்பு இருக்கிறது, அப்படி நினைச்சு பார்க்கலாம். ஆனால் சேதாரம் ஆனால் கம்பெனி பொறுப்பு இல்லை.
saattai எடுத்து நாட்டை திருத்து.